வணக்கங்க. மதுரையிலிருந்து உங்களுடைய GST Practitioner Suri. நாம் ஒவ்வொரு வீடியோலையும் ஜிஎஸ்டி சம்மந்தமாக ஒரு சுவையான செய்திகளை உங்கள்கிட்ட பரிமாறிட்டு வர்றோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, E commerce operator and tax collected at source. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. சமீபத்தில் என்கிட்ட ஒரு கேஸ் வந்தது. அதில் எப்படின்னா, ஏற்கனவே ஒரு இளைஞர் வந்து ஒரு ஜிஎஸ்டி நம்பர் எடுத்து ஒரு சிறு வணிகம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆக்சுவலாக அந்த வணிகம் வந்து பார்த்திங்கன்னா 40 லட்சத்துக்கு கம்மியாக இருக்குது. அது வந்து த்ரெஷோல்ட் லிமிட்டில் கம்மியாக இருக்கிறதுனால ஜிஎஸ்டி நம்பர் எடுக்க தேவையில்லை. இருந்தாலும் அவர் வந்து பழைய 2017 வேட்டில் அந்த நம்பர் இருந்ததுனால அப்படியே கேரி ஃபார்வர்ட் ஆகி எடுத்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா அவருக்கு எதிர்பார்த்த மாதிரி கை கொடுக்கல. அதனால் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த பிஸ்னஸை பண்ணாமல் நேராக சென்னைக்கு வந்து இந்த டெலிவரி பாயாக வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். அந்த உணவுப் பொருட்களை டெலிவரி பண்ணுற பிரபல நிறுவனங்களில் வந்து சேர்ந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். அதாவது இவர் வந்து மதுரையிலேருந்து வரும்போதில் சென்னைக்கு வரும்போதில் அந்த லைசன்ஸை, அந்த ஜிஎஸ்டி நம்பரையே கேன்சல் பண்ணாமல் அப்படியே ஓப்பனில் விட்டுட்டு வந்துட்டார். அதாவது அவங்க உறவினர்கள் யாரோ ஒன்று ரிட்டர்ன் ஓடிக்கிட்டு இருக்க பிஸ்னஸ் வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவர் உணவுப் பொருட்களை டெலிவரி பண்ணும் நிறுவனத்தில் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் எல்லோரும் எல்லாத்துக்கிட்டையும் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து வேலைக்கு சேர்ந்துருக்கேன்னார். ஆக்சுவலாக அந்த நிறுவனங்கள்லாம் இவருக்கு வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் டெலிவரி பார்ட்னராக அக்ரிமெண்ட் போட்டு அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இவர் பேன் நம்பர் சொல்லவுமே அந்த நிறுவனங்களுக்கு வந்து ஜிஎஸ்டியில் நம்பர் வந்து மேப்பிங் ஆயிடுச்சு. எப்போ உங்கள் பேன் நம்பரை கொடுத்தீங்களோ அப்பயே அது ஜிஎஸ்டி இருக்கா இல்லையான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் நம்பர். அதை வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா, செக்ஷன் 52 (1) படி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்ககிட்ட வந்து 1% சென்ட்ரல் ஜிஎஸ்டியும் 1% வந்து ஸ்டேட் ஜிஎஸ்டியும் கலெக்ட் பண்ணி இவங்களுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட் சர்வீஸை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று, நீங்கள் ரெஸ்டாரண்ட்லேயே போய் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு 5% டேக்ஸ் போடுவாங்க உணவுப் பொருட்களுக்கு. அங்கே வந்து சப்ளையர் மட்டும் டேக்ஸ் கட்டுவாங்க. சப்போஸ் அதே உணவுப் பொருட்களை நீங்கள் வெளியில் வந்து டெலிவரி பாய் மூலமாக நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அந்த டெலிவரி சார்ஜுக்கு தனியாக வந்து டேக்ஸ் கட்டணும். யார் கட்டணும்னா E Commerce operator கட்டுவாங்க. அப்படி கட்டும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்களுக்கு கொடுக்குற காசில், அது அந்த டெலிவரி பாய்க்கு கொடுக்குற காசில் வந்து 2% பிடிச்சி சிஜிஎஸ்டிலையும் எஸ்ஜிஎஸ்டிலையும் கட்டிடுறாங்க. 1/1/2022 இது வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு. அதாவது ரெஸ்டாரண்ட் சர்வீஸில் இந்த சர்வீஸ் தனியாக கொண்டு வந்து கொடுக்குறவங்களுக்கு வந்து டேக்ஸ் பே பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
இப்போ என்ன பிரச்சனைன்னா, என்கிட்ட வந்தவருக்கு வந்து ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு 2 வருஷத்துக்கு. நீங்கள் வந்து இவ்வளோ அமௌண்ட் வாங்கியிருக்கீங்க, 1% 1%, இதுக்கு வந்து 100% போட்டோம்னா மொத்த அமௌண்ட்டு எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணி அதுக்கு 18% டேக்ஸ் லைபிலிட்டி ஒர்க் அவுட் பண்ணி அவங்களுக்கு ஃபஸ்ட்டு இது கொடுத்துட்டாங்க, DRG 01A கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த கேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பேத்தட்டிக்காக இருக்குது. அவரே வந்து வாழ வழி இல்லாமலையும் ஒரு பிஸ்னஸ் வந்து நொடிச்சு போனதுலேயும் அவர் வந்து வேறு ஊருக்கு இடம்பெயர்ந்து ஒரு டெலிவரி பாயாக பண்ணிகிட்ருக்கார். ஆனால் அவர் செய்ய தவறுனது என்னென்னா, ஆல்ரெடி அவர் வச்சுருந்த GST நம்பரை அவர் சரண்டர் பண்ணாமல் வந்தால் தப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குட்ஸ் அண்ட் அந்த குட்ஸுக்கும் இவர் பார்த்த சர்வீஸுக்கும் சேர்த்து த்ரெஷோல்ட் லிமிட்டு 20 லட்சம் கூட வரல. குட்ஸுன்னு சொன்னால் 40 லட்சம் இருக்குது, சர்வீஸ்னால் 20 லட்சம் இருக்குது, ரெண்டுக்குமே வரல. ஆனால் எப்போ ஒன்ஸ் நீங்கள் GST number எடுத்துட்டீங்களோ கண்டிப்பாக த்ரெஷோல்ட் லிமிட்லாம் கணக்கில் எடுத்துக்கிறாமல் நீங்கள் வந்து டேக்ஸ் கட்டணும். இவர் டெலிவரி சர்வீஸ் பண்ணதுனால இப்போ இவருக்கு வந்து நோட்டீஸ் வந்துருச்சு. நோட்டீஸு ப்ளஸ் பெனல்ட்டி ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்லாம் போட்டு வந்துருச்சு. இது வந்து ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இதுக்கு எப்படி ரிப்ளை கொடுக்கலாம் அப்படின்னா ஆராய்ச்சி பண்ணால் அவருக்கு வந்து ஒரு ஹோப் கொடுக்குற மாதிரி எதுவுமே இல்லை. இது எதுக்கு நாங்கள் சொல்ல வரோம்னா, GST number வச்சுருக்கவங்க ரெண்டு விஷயங்களை வந்து தயவு செய்து இது பண்ணுங்க. உங்களோட சர்வீஸ் வந்து 20 லட்சத்துக்கு கம்மியாக இருந்தால் ஒரு வருஷத்தில் தயவுசெய்து நீங்கள் வந்து GST நம்பரை சரண்டர் பண்ணிடுங்க, GST நம்பரை. அதே மாதிரி உங்களுக்கு குட்ஸு மாத்திரம் 40 லட்சத்துக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து GST நம்பரை சரண்டர் பண்ணிடுங்க, கேன்சல் பண்ணிடுங்க. Application for cancellation of registration. பின்னால் உங்களுக்கு எப்போ த்ரெஷோல்ட் லிமிட்டுக்கு மேலே நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணுறீங்களோ அப்போ வந்து தாராளமாக ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு நம்ம பண்ணலாம். இப்போ வருமானமும் இல்லாமல் பிஸ்னஸும் டேக் ஓவர் ஆகாமல் நீங்கள் வந்து உங்கள் பேன் நம்பர் வேறு எங்கேயாவது கொடுத்தாலோ GST number கொடுத்தாலோ நீங்கள் எல்லோரும் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, எனக்கு வந்து லிமிட்டு கம்மி சார், அதனால் நான் வரி கட்ட வேண்டாம். இந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஏன் சார் நீங்கள் டேக்ஸ் போடாமல் பில் போடுறீங்கன்னு கேட்டோம்னா, சார் எனக்கு லிமிட்டு கம்மி சார், 40 லட்சத்துக்கு கம்மிங்கிறது 20 லட்சத்துக்கு கம்மிங்கிறது. அப்படி அல்ல, ஆக்ட் அப்படி சொல்லலை. ஒன்ஸ் நீங்கள் GST number எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வரி செலுத்த வேண்டும். நீங்கள் வரி வாங்குறீங்களோ இல்லையோ கண்டிப்பாக வரி செலுத்தணுங்க. இதுதாங்க இன்றைக்கி முக்கியமான ஒரு விஷயம். அதனால் அடுத்த முறை டெலிவரி சர்வீஸ் யாராவது, உணவுப் பொருட்கள் மாத்திரம் இல்லை, வேறு எல்லா டெலிவரி சர்வீஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி E commerce operator மூலமாக நீங்கள் ஏதாவது சர்வீஸ் பண்ணாலோ பொருட்களை விற்றாலோ கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வச்சிருக்க GST number threshold லிமிட்டுக்கு கம்மியாக இருந்தாலும் நீங்கள் வரி செலுத்த வேண்டும். அதனால் இந்த முக்கியமான வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. மற்றும் ஒரு வீடியோவில் GST சம்மந்தமாக உங்களுக்கு சுவையான தகவல்களை பரிமாறிக்கிட்டு வரேன். நன்றி, வணக்கம்.